ஆடியில் அம்மனுக்கு எடுக்கும் கஞ்சியை ஆடிக்கஞ்சி என்றே கூறுவர். ஆம், ஆடி பருவநிலைக்கு ஏற்ப கஞ்சி தயாரிக்கப்பட்டு அம்மனுக்கு படைக்கப்பட்ட செய்தி நிரம்ப உண்டு.
தோம் தனனன தேரனா தோம் தனனன தேரனா.
மருவத்தூரில் லட்சோப லட்ச பேர்கள் ஆடிப்பூரத்திற்கு வந்துள்ளார்கள். அம்மன் அருள் பெற கஞ்சி இங்கேயே தயாரிக்கப்படுகிறது. இரவு பகலாக நடைபெறும் இந்த கஞ்சி தயாரிக்கும் பணி தன்னலம் கருதா பணி. இந்த பணியில் ஈடுபடும் செவ்வாடைகளின் சுறுசுறுப்பு தேனீக்களையே திணற வைக்கும். இவர்களின் பணி மின்னலின் வேகம். காரணம், இவர்களுக்கு மருவத்தூரின் தாகம் காய்ந்து போன வயிறு குளிரட்டும் என்பதற்காகத்தான் அம்மா அருளிய அடையாள விழா கஞ்சி விழா. ஆம், கருணைக்கு கால் முளைத்த விழா ஆடிப்பூர கஞ்சி விழா. கை சுத்தம், உடல் சுத்தம், கண் சுத்தம் காண்கின்ற கலயங்கள் எல்லாம் சுத்தம் சுத்தம் சுத்தம். முழுமையாய் பூக்காத தாமரை மொட்டுகளாக கலயங்கள் முன் வாயை திறந்து புனிதமாக காட்சி தந்தன. சித்தர் பீடத்தில் பக்தி மனம் கமழ கமழ கஞ்சி தயாரிக்கப்படுகிறது. பிறகு கலயங்கள் அனைத்திலும் நிரப்பப்படுகிறது. இந்த பணி இரவு முழுவதும் நடைபெறுகிறது. நெருப்பால் நிமிர்ந்த அக்னி சட்டியை ஏந்திய செவ்வாடைகள் இங்கே வலம் வருகின்றார்கள். அக்னிக்கு 7 நாக்குகள் என்பர். கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, வடக்கு, வடகிழக்கு, மேற்கு, நடுப்பகுதி என 7 திசைகளிலும் வெளியாகின்ற ஜுவாலையே அதன் நாக்குகள் ஆகும். அக்னி சட்டியில் இருந்து எழும்பும் இந்த 7 நாக்குகளும் ஆதிபராசக்தி, ஓம் பராசக்தி என்கிற 7 எழுத்துகளின் வெளிச்சத்தை வெளிப்படுத்துகின்றன.
ஜோதியாய் நின்றாய், ஜோதியில் ஜோதியானாய், வேதியாகி விண்ணாகி மண்ணாகி ஆதியாகி நின்ற அற்புதமே ஆதிபரா சக்தியே, உன் அருளை வேண்டி அக்னி சட்டி ஏந்துகிறோம்.
நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், ஊர் செழிக்கணும், உத்த மழை பெய்யணும். நாட்டில் உள்ள மக்களுக்கு மழை வெள்ளமெல்லாம் இல்லாமல் வெள்ளாமை விளையணும். ஏழை எளிய மக்களுக்கு உன் அருளும் ஆசையும் பெருகணும். எல்லா வளமும் நலமும் பெற்று அருள் பெருகணும். மழையும் தண்ணியும் எல்லாம் வந்து உலக மக்களுக்கு உன் அருளும் ஆசையும் பெருகணும். வளமும் நலமும் பெற்று அருள் பெருகணும்.